ஒரு சிலர் இந்த நடவடிக்கைகளை குழப்பும் முகமாக மக்களை தூண்டிவிட்டு அதில் குளிர் காய்வதற்கு இருக்கின்றார்கள். நாங்களும் பார்த்தோம், கடந்த சில நாட்களாக ஆங்காங்கே திட்டமிட்ட ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம், இந்த எந்த ஆர்ப்பாட்டங்களுக்கும் இந்த அரசாங்கம் நாங்கள் குழப்பமடைய போவதில்லை. எங்களை பொறுத்தவரையிலே ஆர்ப்பாட்ட களம் நமக்கு புதிய விடயமும் அல்ல. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே பல்வேறு தரப்பட்ட காணி பிரச்சனைகள் இங்கிருக்கின்றன. இந்த காணி பிரச்சனைகள் ஒரு நாளில், குறிப்பாக இந்த அரசாங்கம் அதிகாரத்திற்கு வந்த நாட்களின் பின்னர் உருவாக்கப்பட்ட காணி பிரச்சனைகள் அல்ல. இந்த காணி பிரச்சனையை பொறுத்தவரையில் கடந்த பல தசாப்தங்களாக தீர்க்கப்படாத காணி பிரச்சனைகளாகத்தான் இந்த பிரச்சனைகள் காணப்படுகின்றன. குறிப்பாக துறைமுக அதிகார சபை தம்வசப்படுத்தி வைத்திருக்கின்ற காணி, மேலும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வன பரிபாலன திணைக்களம், அதுபோன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் சுற்றுலாத்துறை அதிகார சபை, மேலும் தொல்பொருள் ஆராய்ச்சி திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட திணைக்களங்கள் அந்தந்த கெசட், அதாவது வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தமது காணிகள் என்று பிரகடனப்படுத்தப்பட்ட காணிகள் பல இருக்கின்றன. இந்த காணிகளில் மக்கள் வசித்து வருகின்றார்கள். குறிப்பாக கடந்த பல வருடங்களாக பல தசாப்தங்களாக வசித்து வரும் மக்களும் இருக்கின்றார்கள். இந்த வேளையிலே கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி திருகோணமலை மாவட்டத்தில் இடம்பெற்ற, திருகோணமலை கச்சேரியில் இடம்பெற்ற டிசிசி மீட்டிங், அதாவது நமது மாவட்ட ஒருங்கமைப்பு குழு கூட்டத்தில் நாங்கள் முக்கிய தீர்மானம் ஒன்றினை எடுத்திருந்தோம். அதாவது குறிப்பாக மக்களது என்ன சரி ஒரு உறுப்புரிமை தொடர்பான, குறிப்பாக அவர்களது அனுமதி பத்திரமாக இருக்கலாம், அவர்களது அந்த அந்த காணிகள் தொடர்பான டீட்ஸ், அதாவது அவர்களது அந்த ஒப்பம் தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கும். இவ்வாறு உரிமைகள் வழங்கப்படாத காணிகள் தொடர்பாக நாங்கள் ஒரு ஒரு காணி தொடர்பான ஒரு குழுவினை நாங்கள் நியமித்து, குறிப்பாக பிரதேச செயலாளர்கள், அரசாங்க அதிபர்கள், காணி தொடர்பான அதிகாரிகள் உள்ளிட்ட பலரை உள்ளடங்கலாக்கிய ஒரு குழுவினை நியமித்து அந்த குழுவிற்கு நாங்கள் அறிக்கை ஒன்றினை சமர்ப்பிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். குறிப்பாக டிசிசி சேர்மன் என்ற ரீதியிலே, மாவட்ட ஒருங்கமைப்பு குழுவின் தலைவர் என்ற ரீதியிலே நான் இந்த வேண்டுகோளினை விடுத்திருந்தேன். இதன் பிரகாரம் மாவட்ட அரசாங்க அதிபர், தற்பொழுது பதில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஒருவர் இருக்கின்றார், அவரும் ஏனைய 11 பிரதேச செயலாளர்களும் மேலும் காணி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட காணி சார்ந்த ஏனைய அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த விடயம் தொடர்பாக ஒன்றாக ஒருங்கமைத்து செயற்பட்டு வருகின்றார்கள். ஆக இந்த விடயங்களை நாங்கள் தீர்ப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் இந்த ஒவ்வொரு திணைக்களங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு தெரியும், அந்த திணைக்களங்கள் தொடர்பான தீர்மானங்களை எடுப்பதற்கு அந்த அதிகாரிகளும் முக்கியமான கடமை பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் தங்களுக்கு சொந்தமான அந்த காணிகளை அல்லது தங்கள் வசப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த காணிகளை அவர்கள் சரியான வகையிலே அவர்கள் எல்லைப்படுத்துவது தொடர்பான வேலை திட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது எந்த வகையிலும் மக்கள் குடியிருக்கும் காணிகளில் இருந்து மக்களை அப்புறப்படுத்தும் செயற்பாடாக அமையப்போவதில்லை. இதிலே மாவட்ட ஒருங்கமைப்பு குழு என்ற ரீதியிலே நாங்கள் இது தொடர்பான அறிக்கைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே அந்தந்த திணைக்களத்தினரும் அவர்களுக்கான எல்லைகளை அவர்கள் இட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். ஆனால் ஒருபோதும் இந்த விடயம் மக்களை அப்புறப்படுத்தும் ஒரு விடயமாக இருக்கப் போவதில்லை. மேலும் மாவட்ட ஒருங்கமைப்பு குழுவின் தலைவரின் ரீதியிலே, இந்த மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினரின் ரீதியிலே நான் இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் அணுகி வருகின்றோம். குறிப்பாக அந்தந்த அமைச்சுகளுடன் நாங்கள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இந்த காணிகளை எவ்வாறு விடுவிப்பது என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பேசி வருகின்றோம். குறிப்பாக துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான என்று கூறப்படுகின்ற காணிகள் இருக்கின்றன. அவர்களுக்கு அது தொடர்பான சுற்று நிறுவனம் இருக்கின்றது. குறிப்பாக இது தொடர்பான வர்த்தமானியும் இருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பேசி வருகின்றோம். ஒரு நிரந்தர தீர்வினை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் எத்தனித்திருக்கின்றோம். அதுபோன்றுதான் சுற்றுலாத்துறை அமைச்சருடன் நாங்கள் இது தொடர்பாக பேசி வருகின்றோம். அந்தந்த வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் அவர்கள் வசப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த காணிகளை எவ்வாறு நாங்கள் மக்கள் மயப்படுத்துவது, இந்த மக்களுக்கான உரிமைகளை நாங்கள் எவ்வாறு பெற்றுக் கொடுப்பது என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பேசி வருகின்றோம். சில இடங்களில் மக்களுக்கு சரியான வகையில் நாங்கள் அந்த ஒப்பங்களை, அந்த உரிமைகளை நாங்கள் அந்தந்த இடங்களில் பெற்றுக் கொடுக்க முடியாவிட்டால் இது தொடர்பான மாற்றீடு காணிகளை கூட நாங்கள் பெற்றுக் கொடுப்பது தொடர்பாக நாங்கள் பேசி வருகின்றோம். மேலும் நாங்கள் கலாச்சார மற்றும் மத அலுவல்கள் அமைச்சருடனும் நாங்கள் பேசி வருகின்றோம். குறிப்பாக இந்த அதாவது தொல்பொருள் திணைக்களம் சம்பந்தப்பட்ட இந்த காணிகள் தொடர்பான தீர்மானங்கள் தொடர்பாகவும் நாங்கள் பேசி வருகின்றோம். ஆகவே இதனை நாங்கள் ஒரு பரந்துபட்ட ஒரு விடயமாக நாங்கள் அணுகி வரும் இந்த வேளையிலே ஒரு சிலர் இந்த நடவடிக்கைகளை குழப்பம் முகமாக மக்களை தூண்டிவிட்டு அதில் குளிர் காய்வதற்கு இருக்கின்றார்கள். நாங்களும் பார்த்தோம், கடந்த சில நாட்களாக ஆங்காங்கே திட்டமிட்ட ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த எந்த ஆர்ப்பாட்டங்களுக்கும் இந்த அரசாங்கம் நாங்கள் குழப்பமடைய போவதில்லை. எங்களுக்கு இங்கிருக்கும் கொடுக்கல் வாங்கல் மக்களுடனான கொடுக்கல் வாங்கல். ஆகவே நாங்கள் நிச்சயமாக மக்களது காணி உரிமைகள் தொடர்பான விடயத்தில் நாங்கள் தீர்க்கமான தீர்மானத்தில் இருக்கின்றோம். மக்களுக்கான அந்த காணி உரிமைகள் நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். ஆனால் இது ஒரு ப்ரோசஸ், இது ஒரு நீண்ட நடவடிக்கை. நாங்கள் இந்த நடவடிக்கையை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம்.
இந்த நடவடிக்கைகளை பொறுக்க முடியாத ஒரு சிலர் கடந்த காலங்களில் அரசாங்கத்துடன் அங்கம் வகித்தவர்கள் அவர்களது காலப்பகுதியில் இந்த விடயங்களுக்கான நிரந்தர தீர்வுகள் எட்டப்படாமையை எண்ணி அவர்கள் குழப்பமடைந்து சில பல தீர்மானங்களை அவர்கள் எடுத்திருப்பது தொடர்பாக நாங்கள் எந்த விதத்திலும் நாங்கள் கணக்கெடுக்கப் போவதில்லை. நிச்சயமாக மக்களது இந்த காணி பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதுபோன்று மக்களும் எந்த வகையிலும் குழப்பமடைய தேவையில்லை. நிச்சயமாக நாங்கள் இந்த அரசாங்கம் இந்த மக்களது இந்த காணி பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வினை முன்வைக்கும். அதுபோன்று எங்களை பொறுத்தவரையில் நாங்களும் அடிமட்டத்திலிருந்து மக்களது உரிமைகள் தொடர்பான போராட்டங்களில் பங்கெடுத்து அவற்றிற்கு தலைமை தாங்கித்தான் நாங்களும் இந்த இடங்களுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே ஆர்ப்பாட்ட களம் நமக்கு புதிய விடயமும் அல்ல. நாங்கள் நிச்சயமாக நமக்கு தெரியும், நாங்கள் அந்த மக்களது மனோநிலை நமக்கு நிச்சயமாக தெரியும். அந்த போராட்டங்களில் பங்கெடுத்த மக்கள் நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அவற்றினை பொறுத்தவரையில் நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் மக்களது வேண்டுகோளினை நாங்கள் புறக்கணிக்கப் போவதும் இல்லை. நிச்சயமாக நாங்கள் இந்த விடயத்தில் மக்களது கோரிக்கையை நாங்கள் நிச்சயமாக செவிசாய்க்கின்றோம். ஆனால் இது எந்த வகையிலும் இந்த விடயத்தை மையப்படுத்தி அரசியல் ரீதியாக லாபம் அடைய நினைப்பவர்களுக்கு நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் வழி சமைக்கப் போவதில்லை என்பதனையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே மக்கள் இந்த பிரச்சனைகள் மிகவும் குறுகிய காலத்திற்குள் நிரந்தரமாக தீர்க்கப்படும் என்பதிலும் எந்த விதமான ஐயமும் இல்லை. நன்றி.